இந்த சுவாமி நம்மாழ்வார் வந்து பிராமண ஜாதியை சேர்ந்தவர் இல்லை, இவர் சூத்ர ஜாதியை சார்ந்தவர். சிஷ்யன் பிராமணர் மதுரகவியாழ்வார். ஒரு பிராமணர் ஞானத்தின் சாரத்தை ஒரு சூத்ரர்கிட்ட கத்துக்கிறார்னா ஆழ்வார் எடுக்கிறார். ஞான பரிமாற்றம் எங்கு வேணாலும் நடக்கலாம். பிராமணன் பிராமணன் கிட்ட தான் கத்துக்கணுங்கிறது இல்லை, சூத்ரன் சூத்ரன் கிட்ட தான் கத்துக்கணுங்கிறது இல்லை. Whichever caste you belong to, you are equal in front of God. தெளிவா எழுதி வச்சிருக்கா. இதை விட ஒரு அழகான சம்பவம் நமக்கு வேண்டாம். மதுர கவியாழ்வார் ஒரு பிராமணர் சூத்ரரான நம்மாழ்வார் கிட்ட கத்துண்டார். நாலு வேதத்தின் சாரத்தை திருவிருத்தம், திருவாசிரியம், பிரிய திருவந்தாதி, திருவாய்மொழின்னு சுவாமி நம்மாழ்வார் பாடி கொடுத்தார். அந்த நம்மாழ்வாரை பார்த்து மதுர கவியாழ்வார் சொல்றார். ஆனா அவர் என்ன சொல்றார்? ராமரையும் கிருஷ்ணரையும் தெய்வமாக கொண்ட என் நம்மாழ்வார் என்கின்ற ஆச்சாரியன் எனக்கு போரும்.